வணக்கங்க, my hobby channel Rajeshwari. இன்றைக்கி அங்கங்கே மழைக்கு முளைச்சிருக்குதுங்க கீரைகள்லாம். அதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம் எல்லா கீரையும். நாளைக்கு சமைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஒரு செடி எப்படி வந்திருக்குதுன்னு. தண்டுக்கீரை பாருங்கள், கட் பண்ணி தான் எடுக்கணும், உடச்சிருவோம். ஒரு செடி பாருங்கள், மற்ற செடிகள் வளரட்டும். இங்கே இருக்குது, அங்கங்கே தானாக முளைச்சிருக்குங்க. தானாக முளைச்சதை எடுத்தாலே நாளைக்கு குழம்புக்கு போதுங்க. பார்க்கலாங்க எங்கெங்கே இருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், தண்டுக்கீரை, சிறுகீரை. ஏன்னா மற்றது வளரணும் இல்லைங்களா. இது இருபது நாளில் கட கட கடன்னு வளர்ந்துக்குது. இதெல்லாம் பாருங்கள் சிறுகீரை. ஏன்னா அப்போ தான் மற்ற செடிகள் முளைக்கும். ஒவ்வொரு தொட்டிலையும் இருக்குது. இது பாருங்கள், குப்பை மேனிக்கீரைன்னு சொல்லுவாங்க, குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க அந்த கீரைகள். சொரக்கொடி இருக்கிறதெல்லாம் கீரை தானாக நிறையா முளைச்சிருக்குது. நாளைக்கு குழம்புக்கு போதுங்க இருக்க கீரைகள்லாம். மாடி தோட்டத்தினுடைய ஸ்பெஷலே இதுதாங்க. அவசரத்துக்கு ஏதாவது குழம்புக்கு இல்லை அப்படின்னா டபக்குன்னு வரலாம், கீரையை பறிக்கலாம். நாம் விதையெல்லாம் போடணுன்னு அவசியம் இல்லைங்க. ஆட்டோமேட்டிக்காக மண்ணில் இருக்க விதையே முளைச்சி முளைச்சி நிற்கும். அதுவே போதுமானதாக இருக்கும் நமக்கு. இருங்க என்ன பார்க்கலாம். முடியல. இது மயிர்பீலி கீரைங்க, விதைகள் பட்டு தானாகவே முளைச்சிருக்கு. மழை பெய்யும் போது என்ன ஆகுனாங்க, அஸ்வினி பூச்சி நிறைய வர ஆரம்பிச்சிரும். அதே போல் கீரை சாய ஆரம்பிச்சிரும். அதனால் அதுக்கு முன்னாடி பறிச்சிட்டோம் அப்படின்னா குழம்புக்கும் ஆகிடுங்க.
இதெல்லாம் மயிர்பீலி கீரை. இங்கே பாருங்கள் கீரைகள் எவ்வளோ வருதுன்னு. என்ன இருக்குங்க பார்க்கலாம் இருங்க எங்கெங்கே இருக்குதுன்னு. இதெல்லாம் இல்லை, இதில் காய்கள் தான் இருக்குது. அவரைக்காய் ஏற்கனவே கொஞ்சம் அவரைக்காய் ஃப்ரிட்ஜில் பறித்து வச்சுருக்கேங்க. நாளைக்கு இதை வணக்கிடலாம். செடி வாடுற மாதிரி இருந்தாலும் காய் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இதில் செடியை வர ஒரு நாலு செடி வச்சோம்னா போதுங்க, வந்துகிட்டே தான் இருக்குது. பத்து செடியாக இருந்தாலும் தாராளமாக நல்ல இடத்தையும் அடைக்காது. வெண்டைக்காய் இருக்குங்க. இது என்ன ரகம்னு தெரியலிங்க வெண்டைக்காய். கீரையை பறிக்க வந்துட்டு நம்ம பார்த்திங்களா காயை பறிச்சிட்ருக்குறோம். இங்கெல்லாம் கீரைகளை காணோம் எதுலேயும். இங்கே இருக்குங்க. அடுத்த மழைக்கு அடுத்த வாரத்தில் வந்துடுங்க ஒரு க கத்துக்கீரை. எப்படி விதைகள் இருக்கும் இன்னும். ஓ, இங்கே மயில் கீரையில் இருக்குது. கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது. எல்லாம் அடுத்த வாரத்துக்கு வச்சுக்கலாம். மிளகு தக்காளி கீரை இது சட்னிக்கு ஆகுங்க, அதனால் அதை அப்படியே விட்டுலாம். பாருங்கள் கீரைகள்ங்க, இவ்வளோ கீரைகள் பாருங்கள். கீரை இன்றைக்கான காய்கள், கீரைகள் அறுவடையை முடிச்சாச்சிங்கோ.